Hi friends, welcome to SRK home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப simple and tasty யான neimeen kulamabu எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு ஆயில். ஆயில் ஹீட் ஆனனும் அதில் கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடிச்சதும் அடுத்து இதில் கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் பொரிஞ்சனும் அடுத்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதை இது கூட சேர்த்திக்கலாம். வெங்காயத்து கூடவே ஒரு 6 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கிங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கக்குள்ளாரிய அதில் ஒரு 4லேருந்து 5 பூண்டு பல்ல இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இது கூட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி அதுவும் இது கூட சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி அதுவும் இது கூட சேர்த்திக்கலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா. இந்த மசாலையோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கணும். அடுத்து இதில் ஒரு அரை மூடி தேங்காய் கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். தேங்காவை சேர்த்திட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி அது இது கூட சேர்த்திக்கலாம்.
இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்தி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்போட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சணும். அடுத்து இதில் ஒரு 1.5 கிலோ நெய் மீனை நல்லா இந்த மாதிரி கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சணும். அடுத்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி சேர்த்திக்குங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட simple and tasty யான neimeen kulamabu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.